இது உங்கள் Top News சேனலின் ஆன்மீக நேரம்.
ஆஞ்சநேயரை வீட்டில் வைத்து வழிபாடு செய்பவர்கள் திருமணம் ஆகாமல் பிரம்மச்சாரியாகவே இருப்பார்கள் என்ற மூடநம்பிக்கை காரணமாக வீட்டில் ஆஞ்சநேயரை வைத்து வழிபடக்கூடாது என்று சிலர் கூறுவார்கள். ஆனால் உண்மையில் அனுமன் ராமபிரானின் பக்தன் மட்டுமல்லாமல் ராமனின் உற்ற நண்பரும் சிவபெருமானின் அம்சமான ஆஞ்சநேயர் ஒரு பிரம்மச்சாரி மட்டுமல்ல, ஒரு சிரஞ்சீவியும் ஆவார். ஆஞ்சநேயரை வீட்டில் வைத்து வழிபடலாமா? ஆஞ்சநேயரின் வடிவங்கள் பல உள்ளது. அதில் பஞ்சமுக ஆஞ்சநேயரை நம் வீட்டில் வைத்து வழிபாடு செய்யலாம். அதிலும் ஆஞ்சநேயரின் வடிவங்களில் சஞ்சீவிராய ஆஞ்சநேயரே மிகவும் வலிமை மிக்கவர். எனவே நம் வீடுகளில் இருக்க வேண்டிய மூர்த்திகளில் ஆஞ்சநேயரும் ஒருவர் என்பதால் இந்த ஆஞ்சநேயரை நம் வீட்டில் வைத்து வழிபடலாம். ஆனால் ஆஞ்சநேயரை வீட்டில் வைத்து வணங்கும் போது கட்டாயம் ராமபிரானின் படமும் வைத்து வழிபட வேண்டும். வழிபாடு செய்யும் காலத்தில் ராமநாமத்தினை கூறி நம்முடைய அனைத்து விதமான கோரிக்கைகளை அவரிடம் வைத்து வணங்க வேண்டும். ஆஞ்சநேயரை வணங்கும் போது கோரிக்கைகள் ஏதும் இல்லாமல் வழிபாடு செய்யக்கூடாது. ஏனெனில் அவ்வாறு கோரிக்கை இல்லாமல் வழிபட்டால் வழிபாடு செய்பவர் ஆஞ்சநேயர் போன்று பிரம்மச்சாரியாக வாய்ப்புள்ளது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.